sk கிருஷ்ணாவுக்கான பதிவு தான் இது. எனக்கு கிருஷ்ணாவை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தெரியாது, பழக வேண்டிய சந்தர்ப்பமும் தேவையில்லை. இதுல கிருஷ்ணாவை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் யூடியூப் மூலமா. இப்போ கொஞ்ச நாளாவே கிருஷ்ணாவுக்கு நிறைய ஃபேக் ஐடிஸ், அவருடைய அந்த யூடியூப் தொழிலையும் சரி, இலங்கையின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவர் போட்ட பதிவுகளையும் நீங்கள் எதிர்த்து அவருக்கு நீங்க ஃபேக் ஐடிஸ் போட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்டு விளக்கமும் கொடுத்துருக்காரு. சரி, அதை பத்தி நான் பேச வரல. கிருஷ்ணாவோட சேர்த்து வச்சு நீங்கள் அதுல அவரை ஜாயின் பண்ணி அவருடைய அம்மா ஸ்தானத்துல அக்கா ஸ்தானத்துல இருக்கிறவங்களையும் சேர்த்து வச்சு நீங்கள் அவருக்கு தப்பான தப்பான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அவங்களை அந்த பெண்களுக்கு ஃபேக் ஐடி போட்டுட்டு இருக்கிறீங்களே, இது உங்களுக்கு சரியா படுதா? சரி, நீங்க கிருஷ்ணாவை பழி வாங்குறதுக்காக கேவலப்படுத்தணும் பண்ணிட்டு நீங்கள் போடுறீங்க அந்த ஃபேக் ஐடி. அதுல வர பெண்களுக்கு குடும்பம் இருக்கு, வளர்ந்த பிள்ளைகள் இருக்கும். அவங்களுக்கு எவ்வளவு ஒரு மன வலி மன அழுத்தத்தை நீங்கள் கொடுக்குறீங்களா அது உங்களுக்கு விளங்குதா? அவர் அதுக்கு மேல விளக்கம் கொடுத்திருக்காரு, அவங்க என்னதான் உறவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யூடியூப் அதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ போட்டோஸ் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து கட் பண்ணி அதை தவறுதலான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி தவறுதலான பாட்டுகளையும் போட்டு போறீங்களே. கர்மான்றதுல இருந்து இங்க யாருமே தப்ப முடியாது. கிருஷ்ணாவும் தான். கிருஷ்ணா தவறு செய்தா கிருஷ்ணாவுக்கும் அதுக்கான ஒரு பெரிய தண்டனையா அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். இது உங்களுக்கும் பொருந்தும், இந்த ஃபேக்கடி போட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும். இதே வந்துட்டு சரி, உங்களோட அம்மா உங்களோட அக்காவோ சித்தியோ கிருஷ்ணாவுக்கு உதவி செய்ய போய் அதுல எடுக்கப்பட்ட போட்டோஸ் வீடியோஸை வந்துட்டு இன்னொருத்தங்க அதை தவறான முறையில பயன்படுத்தி ஃபேக் ஐடி போட்டு தாண்டா நீங்க விட்டுட்டு இருப்பீங்களா? எங்கட வீட்டு பெண்கள் எங்களுக்கு எவ்வளவு உயர்வோ அதே தான் மற்றவங்களுக்கும். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. கிருஷ்ணாவை பழி வாங்கணும்ன்றதுக்காக அடுத்தவங்களோட வீட்டு பெண்கள் அடுத்தவங்களோட குடும்பத்தின் நிம்மதியை கெடுத்து அவங்கள மன அழுத்தத்துக்கு தள்ளாதீங்க. தவறான ஒரு விஷயம் இது. நீங்க ஃபேக் ஐடி போட்டுட்டு நீங்க உங்களோட பாட்டுல இருந்துட்டு போயிடுவீங்க, சரியா? அதால அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அவங்களா தான் இருக்கும். பிரச்சனைகளை என்ன சொன்னா பேசி தீர்த்து கொள்ளுங்க. ஏன் இந்த ஃபேக் ஐடி? அடுத்தவங்களை ஏன் இவ்வளத்துக்கு காயப்படுத்துறீங்க? வலிக்கும், அடுத்தவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்றத யோசிங்க கொஞ்சம். நான் இதுல யாருக்கும் சார்பா நான் கதைக்க வரே இல்லை. எனக்கு கிருஷ்ணா எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது, சரியா? ஆனா நான் இந்த ஃபேக் ஐடி அதுல போட்டுட்டு போடுறவங்களை பத்தி தான் நான் மட்டும் இப்ப பேச வந்திருக்கிறேன். நிறுத்தி கொள்ளுங்க இதெல்லாத்தையும், சரிதானே? இனிய வெள்ளிக்கிழமை வணக்கம் எல்லாருக்கும். நன்றி.